MinKaithadi மூலம் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ மருத்துவ குணம் கொண்ட அற்புதம் செய்யும் கற்பூரவல்லி எனும் தாவரம் பற்றி பார்ப்போமா? மெக்சிகன் புதினா என அழைக்கப்படும் கற்பூரவல்லி நீண்ட காலமாகவே பல்வேறு மருத்துவ முறைகளில் பயன்படுத்தப்பட்டு வரும் ஒரு அற்புதமான மூலிகைங்க. இது குறைந்த தண்ணீரில் வேகமாக வளரக்கூடிய ஒரு தாவரம். சளி, இருமல், நெஞ்செரிச்சல், தொண்டையில் புண் மற்றும் சுவாச பிரச்சனைகளை சரி செய்யக்கூட கற்பூரவல்லி இலைகள் அதிகமாகவே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் இலைகளை நீங்கள் அப்படியே எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அனைத்தும் சரியாகிவிடும். அல்லது இதை பயன்படுத்தி தேநீர் தயாரித்தும் கூட பருகலாம். இந்த மூலிகையில் உள்ள மருத்துவ குணம் உங்கள் சுவாச பிரச்சனைகள் அனைத்தையும் கூட சரி செய்துவிடும். இந்த மூலிகையில் உள்ள அஸ்காரிபிக் அமிலம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தி ஆரோக்கியமாக வைத்திருக்கும். மேலும் இதில் வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் ஏ நிறைந்துள்ளதால் கண் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. கற்பூரவள்ளியின் அறியப்படாத தன் நன்மைகளில் மன அழுத்தம் மற்றும் பதற்றத்தை போக்கும் பண்பும் கூட இருக்குங்க. குறிப்பாக இதில் காணப்படும் சில அரிதான கரிம சேர்மங்கள் இயற்கையாகவே நமக்கு மயக்க உணர்வை ஏற்படுத்தி மன அழுத்தம் மற்றும் பதட்டம் போன்றவற்றிலிருந்து விடுபடக்கூட செய்வதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. மேலும் இதை மாலை நேரத்தில் சாப்பிடுவதன் மூலமாக நமது தூக்கத்தை தூண்டிவிடும் சொல்றாங்க. மாலை நேரத்தில் சாப்பிடக்கூடாது. உடல் ஆரோக்கியத்திற்கு உதவும் கற்பூரவல்லி வயிற்று கோளாறுகளை தீர்க்கவும் நமது செரிமானத்தை சரி செய்யவும் கூட பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதை தொடர்ச்சியாக சாப்பிடுவதன் மூலமாக செரிமான அமைப்பு மேம்பட்டு பல்வேறு குடல் சார்ந்த பாதிப்புகளிலிருந்து விடுபட விடுபடவும் உதவுகிறது. சிறுநீரை தூண்டி உடலில் உள்ள அதிகப்படியான உப்பு, கொழுப்பு மற்றும் நீரின் அளவை குறைக்கவும் உதவுகிறது. இதன் மூலமாக நம்முடைய சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கும். கற்பூரவள்ளி இலைகள் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் இது மார்பக புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிப்பதில் நேர்மறை விளைவுகளை காட்டும் என கண்டறியப்பட்டுள்ளது. இந்த மூலிகையில் காணப்படும் ஆக்சிஜனேற்ற திறன் மற்றும் ஒமேகா சிக்ஸ் காமாலினோலிக் அமிலங்கள் மார்பக புற்றுநோயின் தீவிரத்தை குறைப்பதில் பெரும் பங்காக இருப்பதாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னதான் இந்த மூலிகை பல நன்மைகளை செய்தாலும் இதன் இலைகள் மற்றும் தண்டுகளில் காணப்படும் ஒரு வகை முள் போன்ற அமைப்பு சருமத்தில் பட்டால் சுழற்சியை ஏற்படுத்தலாம், தோல் சுழற்சியை ஏற்படுத்தலாம். மேலும் இதில் உள்ள ரசாயனங்களும் சேர்மங்களும் சக்தி வாய்ந்தது என்பதால் கர்ப்பிணி பெண்களும் பாலூட்டும் தாய்மார்களும் இதை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சொல்றாங்க.
மீண்டும் அடுத்த பயனுள்ள மருத்துவ குணம் கொண்ட தாவரம் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.